ஆடி மாதம் வந்தாலே அம்மன் கோவில்கள் களைகட்டும். மாங்காட்டோட ஊர்காவல் தெய்வமான ஸ்ரீ திரௌபதி மாரியம்மன் கோவிலில் வருஷ வருஷம் ஆடி மாதம் தீமிதி திருவிழா நடக்கும். இந்த திருவிழா பார்த்திங்கன்னா மொத்தம் பத்து நாள் நடக்கும். முதல் நாள் காப்பு கட்டி நாலாவது வாரம் தீமிதி திருவிழா வரைக்கும் நடக்கும். இந்த பத்து நாளும் பார்த்தீங்கன்னா அம்மன் பத்து வித அலங்காரத்தோட ஊர்வலம் வருவாங்க. முப்பத்தி மூணு வருஷமாக இந்த தீமிதி திருவிழா இங்கே நடந்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாளில் மூணாவது நாளும் அஞ்சாவது நாள் ஏழாவது நாள் இந்த மூணு நாளும் பார்த்தீங்கன்னா கரகம் எடுப்பாங்க. ஒன்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டியும் அழகு பானையும் எடுப்பாங்க. இந்த தீச்சட்டி எடுக்கும்போது சிலம்பம் சுற்றுறது, அதுலேயே வந்து நெருப்பு கட்டி பந்தம் சுற்றுறதுன்றதெல்லாம் அந்த அக்னி பானை போகும்போதே கூட சேர்ந்து செய்வாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி இன்னைக்கு தான் வந்து காப்பு கட்டுறாங்க. காப்பு கட்டுறதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக மழை, அதுக்கான அறிகுறி கூட கிடையாது. ஆனால் இன்னைக்கு காப்பு கட்டுறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தி மூணு வருஷம் இந்த இடத்துல இந்த தீமிதி திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஆடி மாசத்துல வர நாலாவது வார ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் பார்த்தீங்கன்னா இங்கே தீமிதி திருவிழா நடக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இங்கே திருவிழா நடக்குது. உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். பார்க்க முடியாதவங்களுக்கு என்னோடய சேனலில் அடுத்தடுத்த வாரங்களில் தினமும் வர அந்த பத்து அலங்காரங்களும் அந்த கரகம், அக்னி பானை இது எல்லாத்தையுமே நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி ஊர்வலம் வரக்கூடிய அம்மனுக்கான பூவேலைகள்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. முதல் நாள் காப்பு கட்டுற அன்றைக்கே ஊரே திருவிழா கோலமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி, இது ஆகஸ்ட் மூணாம் தேதி. அதாவது நைட்டு மிட் நைட் அதிகாலை மூணு மணிக்கு இது சாமி வந்திருக்கு. எங்கள் வீட்டுக்கிட்ட வரும்போது மணி மூணு மணி. இதுதான் முதல் நாள் அலங்காரம். இதே மாதிரி பத்து நாள் வீடியோவையும் நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸையும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.